ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். என்னோடய ஸ்டைல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு பல் போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம். மீன் போட்டுக்கலாம். மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.